ஸ்ரீமத்வதூலகுலவாரிதி பூர்ணச்சந்திரம் வாதூலவேங்கடகுரூத்தமபுத்திரரத்னம் srisailesa கிருபாப்தசமஸ்தபோதம் ராமானுஜார்ய குருவர்யமஹம் பிரபத்யே. ஸ்ரீவேங்கடார்யதனயம் தத்பாதகமலாஸ்ரயம் வாதூலார்ணவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. aandaal திருவடிகளே சரணம். கோதாஸ்துதியும் திருப்பாவையும் சேர்த்து பார்த்துன்றோம். நாலாவது பாசுரம். திருப்பாவை நம்ம எல்லாருக்கும் கொடுத்தது பிராட்டியான பூமி தேவியான aandaal. அந்த ஆண்டாளை போற்றுவதாக, அவரை ஆண்டாளை ஸ்துதி பண்ணுவதற்காக கோதாஸ்துதியை அருளினார் swamydesigan. இந்த நாலாவது பாசுரத்துல நிறைய ஒற்றுமைகள். நாலாவது பாசுரம் திருப்பா திருப்பாவையும் கோதாஸ்துதியில இருக்கக்கூடிய நாலாவது பாசுரம் நிறைய ஒற்றுமைகள். ஏன் ஒற்றுமைன்னு பார்த்தோம்னா, aandaal சதா சர்வமும் அவளுடைய திருப்பாவையாகட்டும் நாச்சியார் திருமொழியாகட்டும் கண்ணன் எம்பெருமானுக்காக கண்ணனின் சேஷ்டிதங்களையே பாடியுள்ளார். அதிகமாக கண்ணனை கண்ணன் தான், கண்ணனுடைய சேஷ்டிதங்கள் தான் திருப்பாவையிலும் நாச்சியார் திருமொழியிலும். இந்த நாலாவது பாசுரமான கோதாஸ்துதியிலும் swamydesigan யமுனையை பற்றியும் கிருஷ்ணன் கிருஷ்ண அனுபவங்களை பற்றியும் தான் சாதிக்கின்றார். அது என்ன என்பதனை சற்று நோக்கலாம். நானாவது பாசுரம். கிருஷ்ணான்வயேன தததீம் யமுகானுபாவம் தீர்த்தைர்யதாவதா காஹ்ய சரஸ்வதீம் தே கோதே விகஸ்வரதி ஹ்யாம்பவதி கடாட்சாத் வாச்சஸ்புரந்தி மகரந்தமுச்சக்கவீயாம். கோதையை பார்த்து swamydesigan சொல்றார், கோதே aandaal பிராட்டியே, கிருஷ்ணான்வயேன, அதாவது கிருஷ்ண சம்பந்தத்தினால் என்ன அர்த்தம், யமுனானுபாவம், யமுனையின் பெருமை யார் பெறுகிறாள்? தததீம் தரிப்பவளான தே உன்னுடைய சரஸ்வதி, உன்னுடைய வாக்கு, உன்னுடைய பிரபந்தங்கள் திருப்பாய் திருப்பாவையும் நாச்சியார் திருமொழியும். கிருஷ்ண அனுபவம், கிருஷ்ண சம்பந்தத்தினால யமுன அனுபவம், யமுனைக்கு கிடைத்த அந்த பெருமையை தரிக்கின்றாளாம். எதனால்? அவளுடைய வாக்கான திருப்பாவையும் நாச்சியார் திருமொழி.
இது என்ன என்ன பண்றது? அந்த முழு பிரபந்தங்கள் என்ன பண்றதுன்னா, தீர்த்தைகி ஆச்சாரிய முகமான அந்த படித்துறைகள், அந்த நதிகள்ல நீராடுவதற்கு படித்துறைகள்ல இறங்குறா. இறங்கும் போது என்ன ஆகுது? ததாவத் உள்ளபடி, அதாவது முன் முன்னோர் மொழிந்த முறை தப்பாமல் கேட்டு அந்த அந்த சாஸ்திர முறைப்படி அவகாகிய அந்த மாதிரி இறங்கி ஸ்நானம் செய்தால் எதுல? திருப்பாவை திரு நாச்சியார் திருமொழிங்கிற அந்த சரஸ்வதி அந்த நதியில இறங்கி அங்க ஸ்நானம் செய்தா செய்ததன் பின் என்ன ஆறுதான்? அங்க இறங்கி ஸ்நானம் செய்த அந்த கவிகளுக்கு என்ன ஆறுதுன்னா, பவதி கடாட்சாத் உன்னுடைய கடாட்சத்தினால் விகஸ்வரதியாம் என்ன ஆறுது? மலர்ச்சி அடைந்த புத்தி, அவளோட ஞானம் பெருகுகிறது, எக்கச்சக்கமான ஞானம் பெருகிறது. எதனால? அந்த சரஸ்வதி அப்படிங்கிற அந்த நதியில முன்னோர் மொழிந்த முறை தப்பாமல் சாஸ்திர முறைப்படி அந்த படித்துறையில இறங்கி ஸ்நானம் பண்ணும்போது அவளுடைய ஞானம் பல மடங்கு மலர்ச்சி அடைகிறது. அப்படிப்பட்ட மலர்ச்சி அடைந்த அந்த கவிகள் கவினாம் அவருடைய வாக்குகள் வாச்சகா மகரந்த முச்சகா என்னது? தேன் மாதிரி பொழியறதான், தேன் மாதிரி பொழியறது, ஸ்புரந்தி அந்த மாதிரி விளங்குகின்றது அப்படின்னு இந்த ஸ்தோத்திரத்துல சொல்றார். முதல் ஸ்தோத்திரத்துல aandaal ஓட எங்க அவதாரம் பண்ணா, யார் கூட அவ பட கொடி மாதிரி படர்ந்திருக்கா, அவளுடைய குணங்கள் அப்படின்னு சொன்னார். அடுத்த பாசுரத்துல அவளை அளவே இட முடியாதே, அதுக்கு அப்ப என்ன பண்ணணும், என்னோட அவளுடைய குணங்களை பார்த்தோன்னே நான் ஊமை ஆயிடுறேன், ஆனா அவளுடைய குணங்கள் என்னை முட்டி தள்ளி பலவந்தமாக பேச வைக்கின்றன. மூணாவதுல மூணாவது ஸ்தோத்திரத்துல என்ன சொன்னார்? மூணாவது ஸ்தோத்திரத்துல அவளுடைய குணங்கள் கண்ணனெம்பெருமானுக்கு அமிர்தமாக அவளுடைய சலங்கை ஒலி இருக்கு, அந்த மாதிரி ஸ்துதிகள் ஸ்தோத்திரங்கள் பண்ணுவதற்கு யார் அருள வேண்டும்? அந்த aandaal பிராட்டி கோதைதான் எனக்கு அருள வேண்டும். அந்த கோதைதான் எனக்கு அருள வேண்டும். எப்படிப்பட்ட அருள் அருள வேண்டும்? ரங்கநாதனுடைய காதுகளில் அமிர்தமாக கேட்கக்கூடிய அவளுடைய சலங்கை ஒலி போன்ற அந்த விதமான ஸ்ருதிகளை, அந்த விதமான ஸ்தோத்திரங்களை அருள எனக்கு அந்த aandaal பிராட்டியே அருள வேண்டும் அப்படின்னார். இந்த ஸ்தோத்திரத்துல நாலாவதுல சரஸ்வதி அந்த அவளுடைய வாக்கு அப்படிங்கிற அதுல அதுல இறங்கி குளிச்சாதான் எல்லாருமே அவளோட இறங்கி குளிச்சவொன்னு அவளோட ஞானம் பல மடங்கு மலர்ச்சி அடைந்து தேனா பொழியறாள். அந்த ஞானிகள் கவிகள் தேனா பொழியறா. இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கோம்? திருப்பாவை மார்கழினா திருப்பாவை, திருப்பாவை உபன்யாசங்களும் பல பல வித்வான்கள்.
நிறைய பேர் வருஷமா கொட்டின்டே இருக்கா. எப்படி சாத்தியமாறுது? அந்த திருப்பாவைங்கிற அந்த படித்துறையில முன்னோர் மொழிந்த அந்த முறை தப்பாமல் என்னென்ன ஆறாயிரம் படி, மூவாயிரம் படி, இருபத்தி நாலா அதெல்லாம் கேட்டு பெரியவாச்சான் பிள்ளையோட வியாக்கியானங்களை கேட்டு அந்த முறைப்படி அவர்கள் சொல்ல சொல்ல அவர்களுடைய ஞானங்கள் விகாசிக்கின்றன, மலர்கின்றன. அப்போ அவருடைய வாக்குகள்லாம் என்ன தேனாய் பொழிகிறது. அதுதான் எவ்வளவு அழகா சொல்லியிருக்கார். எந்த கவிகளும் வெங்கடகிருஷ்ணன் சுவாமி சொல்லுவார், அதாவது காஞ்சி சுவாமி அவர்கிட்ட சொன்னாராம், நீயும் உபன்யாசம் பண்ணு, நாங்க எங்க எங்க சுவாமி சொல்ல முடியும் அப்படின்னு. அப்போ வந்து நீ கோதாவில் இறங்கு அப்படின்னு காஞ்சி சுவாமி வெங்கடகிருஷ்ணன் சுவாமிக்கு சொன்னாராம். அந்த கோதாவில் இறங்குதல் என்ன, கோதையை பற்றி அந்த திருப்பாவையை சொல்ல ஆரம்பி, சொன்னா எல்லாமே வரும் அப்படின்னு சொன்னதா சுவாமியே தெரிவிச்சிருக்கார். அந்த மாதிரி ஆண்டாளுடைய அந்த கோதையுடைய அந்த சரஸ்வதி வாக்கான திருப்பாவை நாச்சியார் திருமொழியை சொல்ல சொல்ல பிரவாகிக்க அந்த படித்துறையில இறங்கி அந்த தீர்த்தத்தை வந்து ததாவத்து சாஸ்திர முறைப்படி சொல்ல அவகாகிய அதுல ஸ்நானம் செய்ய அவருடைய ஞானம் பல மடங்காக விகாசிக்கிறது, மலர்ச்சி அடைகிறது அப்படிங்கிறது தான் இங்கு இந்த மூணாவது பாசுரத்துல அழகா swamydesigan சொல்லியிருக்கார். கிருஷ்ணான்வயேன அப்படின்னா கிருஷ்ண அன்வயம். அதாவது திருப்பாவையில aandaal பிராட்டி எந்த பாசுரத்தை எடுத்தாலும் கிருஷ்ண அனுபவம் அப்படியே தவழறது. அவருடைய சொரூபம், ரூபம், குணம், அதை பத்தி பேசாத பாசுரங்களே இல்லை. எந்த பாசுரத்தை எடுத்தாலும் அதுல கிருஷ்ணனோட சொரூபமும் ரூபமும் குணங்களையும் பேசிட்டே இருக்கா. கிருஷ்ணனோட அந்த சுத்தமான பாவம் ஒரு சரஸ்வதி வெள்ளமா பெருகி போறதாம். அந்த கிருஷ்ண ரசம் அப்படிங்கிற அந்த நதி, அந்த சரஸ்வதி, இதுதான் பிரம்மனிடத்துல வந்து வேதாந்த சரஸ்வதி. அதாவது அவர்கள் பாடின பிரம்ம சூத்திரங்கள் என்ன ஆச்சுன்னா, எப்போ வந்து கிருஷ்ணனை பத்தி அவ பாடும்போது அமிர்த சமுத்திரத்துல திருஷ்ணையை பெருக்குகின்றன அப்படின்னு சாராவளியில சொல்லப்பட்டிருக்கு. அதே இந்த மகரிஷிகள் சொல்லக்கூடிய அந்த சூத்திரங்களே கிருஷ்ண திருஷ்ணையை, அவனுடைய மகிமையை, அவனுடைய ரூபங்களை, அப்படி அவனுடைய வேட்கையை பெருக்கும் பொழுது யார் இது? aandaal. யாரவோ தர்மபத்னி, பிரியதமையான பெண்களின் பிரபந்தங்கள். அந்த கிருஷ்ண திருஷ்ணையை கா சாத ரிஷிகளுக்கே அந்த அவ்வளவு பெரு பெருமை இருக்கும்போது அவள் பிராட்டியோடது எப்படி இருக்கும்? அதை விட பெருமையா இருக்கும்.
பூமியோட வர்ணம் என்ன? கருப்பு. யமுனை நீரோட அதுவும் கிருஷ்ண வர்ணம் தான். கிருஷ்ண வர்ண தத்துவம் யாருக்கு பொருந்தும்னா கோதைக்கு மட்டும்தான் பொருந்தும். அதனால அந்த கிருஷ்ணான் வயன கிருஷ்ண கிருஷ்ணனை சேர்ந்த யமுனானுபவம் யமுனானுபாவம் கிருஷ்ண சம்பந்தத்தினால் தூய பெருநீர் யமுனை துறைவன். யமுனையோட பெ பெருமை வந்து உள்ளது எதுன்னா இந்த சரஸ்வதி நதி. எதனால? தூய பெருநீர். எதனால? கிருஷ்ணனுடைய சம்பந்தம் கொண்டதினால. கிருஷ்ணனுடைய லீலைகள்லாம் எங்க நடந்தது? யமுனையில தான் நடந்தது. யமுனா நதியும் கிருஷ்ணாவும் பிரிக்கவே முடியாத மாதிரி அந்த அளவுக்கு எல்லா லீலைகளும் பார்த்தோம். கிருஷ்ண லீலைகள் எல்லாமே அந்த நதிக்கரையில தான் நடந்தது. யமுனா சாட்சிக யவ்வனம் யுவானாம். யுவன யவ்வனத்துல அந்த கேளிக்கைகள் எல்லாம் எங்க நடந்ததுன்னா சாட்சியே அந்த கிருஷ்ணரோட யவ்வன லீலைகளுடைய சாட்சி எதுன்னா யமுனை தான். அந்த அனுபாவம், அந்த மனத்தில் எழுந்திருக்கக்கூடிய அந்த சிருங்கார பாவத்தை வந்து என்ன பண்றதுதான் இந்த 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 அனு யமுனானுபாவம் தான் சொல்றது. முகுந்தன் வேணுகானத்தை கேட்ட நதிகள் மன்மத விகாரம் நிரம்பி நெஞ்சழியும் கண்கழலும் அப்படின்னு சொல்றது போல மனோவிகாரங்கள் சுழல்களாக இருந்தாலும் குமிழிகளா அப்படியே வரதான். ஆலிங்கனம் பண்ணிக்க பெருமாளை ஆலிங்கனம் பண்ணிக்க வருதான் ஆசை. அந்த அலைகள் வந்து கையை தூக்கிட்டு வருதான் பெருமாளை சேரணும் அப்படின்னு. கிருஷ்ணனோட ஓடி வந்து அந்த தாமரை மலர்கள்லாம் அவனோட திருவடியில் தன்னை தானே சமர்ப்பிச்சுக்கணும்னு வருதான். அப்படிதான் சுகர் யமுனா நதி விஷயம் குறித்து அழகா சொல்லியிருக்கார். அந்த யமுனா நதி தான் காளந்தின்னு கண்ணனுடைய அஷ்ட மகர்ஷிகளில் ஒரு மகர்ஷி ஆனால்னு சுகர் வர்ணனை பண்றார். அன்வயம் அனுபாவம் காரண காரியங்களுக்கு அனுரூபியம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ததீயம் அப்படின்னா என்ன? உன்னுடைய உன் சரஸ்வதி நதி, அதாவது ஆண்டாளுடைய வாக்கான சரஸ்வதி நதி யமுனையின் பெருமை. யமுனை எப்படி கிருஷ்ணனை சேர்ந்ததுனால யமுனைக்கு பெருமை. இங்க சரஸ்வதி ஆண்டாளோட வாக்கு, அந்த சரஸ்வதிக்கு எதனால பெருமை? யமுனை மாதிரி பெருமை. கிருஷ்ணானுபவத்தை பேசுகிறது. எல்லாம் அதுல கிருஷ்ண ரசம் அப்படியே வழியறது, பொங்கி வழியறது திருப்பாவையிலும் நாச்சியார் திருமொழியிலும். அதனாலதான் தே சரஸ்வதியும் உன் சரஸ்வதியை உன் கிருஷ்ண பக்தி ரச கவிதா நதியில், அந்த ர எல்லா பாசுரங்கள்லயும் கிருஷ்ண பக்தி அப்படிங்கிற அந்த ரசத்துலதான் இருக்கு. அதனால்தான் சரஸ்வதி அப்படின்றதுல நிறைய உள்பொருட்கள் நிறைந்திருக்கின்றன. இது காஞ்சி சுவாமி எடுத்து காமிக்கும் போது எதனாலன்னா எப்ப வந்து ஆச்சாரியர்கள் அதனுடைய ஆச்சாரம் அந்த முன்னோர் மொழிந்த முறைப்படி அந்த படித்துறைகளில் இறங்கி முதன் முதலில் இந்த கோதையினுடைய சரஸ்வதி, அதாவது திருப்பாவை நாச்சியார் திருமொழி, அதுல ஆழ்ந்த பொருட்களை எப்ப கத்துக்கிறாளோ அப்பதான் அவர்களுடைய ஞானம் வந்து விகாசிக்கிறது அப்படிங்கிறத காஞ்சி சுவாமி வெளியிட்டு காமிக்கிறார்.
தீர்த்தம் வெள்ளமிட்டோடும் ரச பிரவாக நதியில் இறங்கும். அதுதான் வந்து அதாவது அந்த எந்த இடத்துல இறங்கணும், என் எப்படி படிக்கணும், யார் மூலமா படிக்கணும், யார் மூலமா கத்துக்கணும், ஆச்சாரிய முகேன அநேக குரு, அதாவது ஆச்சாரிய முகம்தான் நம்ம வந்து எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கணும். அப்பதான் வந்து சரியான முறைப்படி தெரிஞ்சுக்க முடியும். அதைத்தான் இங்க சுவாமி தேசிகனும் அழகா எடுத்து காட்டுறாங்க. அவகாஹியன என்ன, அதுல இறங்கி நீராடுறது. அதாவது ராமாயணம் எழுதிய வால்மீகி என்ன பண்ணார்னா, இதமேவா வகஹா வகாஹிஷ்டயே தமசா தீர்த்தமுத்தமம் தீர்த்தம் உத்தமம் அப்படிங்கிறார். அந்த புண்ணிய நதியில நீராடி அந்நதிக்கரையில வந்து ராமாயணத்தை இது பண்ணார். அதே மாதிரி இந்த பெரியோர்கள்லாம் என்ன பண்றாளாம், இந்த aandaal இந்த கோதையினுடைய சரஸ்வதி அப்படிங்கிற நதியில நீராடி அதனாலதான் கவிகளாவே ஆனார். மகா கவிகள் ஆனது எப்படின்னா, எப்படி வால்மீகி புண்ணிய தீர்த்தத்துல இறங்கி நீராடி அந்த நதிக்கரையில அமர்ந்து எழுதினாரோ அந்த மாதிரி ஆண்டாளுடைய சரஸ்வதியான வாக்கான திருப்பாவை திரு நாச்சியார் திருமொழியில இறங்கி நீராடி அவர்கள் மகா கவிகளானார்கள் அப்படிங்கிறத அழகா swamydesigan இங்க அவ அவகாஹ்ய அப்படிங்கிற அந்த பதத்துல எடுத்து காமிக்கிறார். கோதே பவதி கடாட்ச கடாட்சாத், இங்கே இன்னொரு பொருள், முக்கியமான நுணுக்கமான பொருளையும் swamydesigan எடுத்து காமிக்கிறார். உன்னோட அந்த கிருஷ்ண ரச நதி அந்த பிரபந்தங்கள்ல ரசிப்பவர்களை நீ என்ன பண்ற, கடாட்சிக்கிறாய். யாரெல்லாம் அவளுடைய அந்த சரஸ்வதி அப்படிங்கிற அந்த நதி, கிருஷ்ண ரசம் உள்ள அந்த சரஸ்வதி நதியை அதுல ஸ்நானம் பண்றவாளை நீ கடாட்சிக்கிறாய். உன்னோட ஒரே ஒரு கடாட்சம், இது வந்து சிங்குலர் ப்ளூரல்னு பார்த்தா சிங்குலர், உன்னுடைய அந்த ஒரு கடாட்சம் என்ன பண்ணுமா, ஒரே ஒரு கடாட்சம் இருந்தா போதும் அவளுடைய விருத்தி புத்தி வந்து கொழுந்து விட்டு மலரும்படி செய்யறதுதான். நிறைய கடாட்சம் கூட இல்லை, ஒரே ஒண்ணு, அதாவது கடைக்கண் பார்வை, பிராட்டியோட அந்த கடைக்கண் பார்வை கிடைச்சா போதும், கடாட்சத்துல அந்த ஒருமை, அதனால் மலர்ந்து வளரும் புத்திகளில் பன்மை. விகஸ்வரதியாம், விகஸ்வரதி பல மடங்கா வந்து பெருகிறது. பவதி கடாட்சத், அதாவது அந்த ஆண்டாளுடைய அந்த கடாட்சம், பவதி கடாட்சாத், அந்த பவதி அவளுடைய அந்த ஒரே ஒரு கடாட்சம் போதும் நம்மளுடைய புத்தி பல மடங்கு பெருகிறதுக்கு அப்படின்றத அழகா இந்த பாசுரத்துல கோடிட்டு காமிக்கிறார் swamydesigan. அந்த கவினாம் அப்படின்னும் போது aandaal கேட்டாதான், யார் யார் என்னோட அந்த நதியில வந்து சரஸ்வதியில இறங்கி முன்னோர் மொழிந்த முறை தப்பாமல் கேட்டு, அதாவது சாஸ்திரப்படி த தெரிஞ்சுண்டு, அப்படி தெரிஞ்சுண்டு மகாகவிகளானார்கள்னு சொல்றியே, யாரு சொல்லு அப்படின்ட்டு சுவாமி தேசிகனை பார்த்து aandaal பிராட்டி கேட்க அவர் அழகா சொன்னாராம், ஆள வந்தார், ஆழ்வான், பட்டர், இப்படிப்பட்ட அந்த கவிகளுக்கு எது காரணம்? இந்த மாதிரி சரஸ்வதி ஆண்டாளுடைய அந்த சரஸ்வதி நதியில வந்து அவ ஸ்நானம் பண்ணதுதான் காரணம் அப்படிங்கிற அந்த, அதனாலதான் அவளுடைய கவிதைகள் அவளுடைய ஸ்ருதிகள்ல வந்து மகரந்த முச்சகா, அதாவது தேனை பொழியக்கூடிய அந்த வாக்குகளா அது இருக்கு அப்படிங்கிறத இங்க swamydesigan அழகா கோடிட்டு காமிக்கிறார். அடுத்ததா திருப்பாவை. திருப்பாவையில நான்காவது பாசுரம் ஆழிமழை கண்ணா. இங்கேயும் கிருஷ்ணானுபவம் ரசம் மாதிரி சொட்டுறது. முதல் பாசுரத்துல நோன்போட காலம் என்ன, என்ன பண்ணணும், நீராட்டம் என்ன, யாரெல்லாம் தகுதி, ஆசை மட்டும்தான் தகுதி இப்படின்னு சொல்லி அடையக்கூடிய பொருள் நாராயணனே நமக்கே பறை தருவான் அப்படின்னு சொன்னான். அடுத்ததா ரெண்டாவது பாசுரத்துல செய்யத்தக்கன செய்யத்தகாதன, டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் அப்படின்னு அதை சொன்னான். அடுத்ததா வந்து மூணாவது பாசுரத்துல ஓங்கி உலகில் வந்து நாம சங்கீர்த்தனம் தான். கண்ணன் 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 தான் நாம சங்கீர்த்தனம் பண்ணா என்ன கிடைக்கும்? கண்ணன் கிடைப்பான், வெளி உலகத்தவர்களுக்கு மழை கிடைக்கும் அப்படின்னு. இந்த நாலாவது பாசுரத்துல என்ன பண்ற, ஆழிமழை கண்ணா எல்லாத்தையும் கண்ணனாவே பாக்குறா. எப்படி பாக்குறான்றத ஒவ்வொன்றா அனுபவிக்கும் போது தெரியும். ஆழிமழை கண்ணா அப்படின்னா யாரு? ஆழிமழைக்கு அண்ணா, ஆழிமழையின் தலைவனே. ஆழிமழையின் தலைவனை பத்தி சொல்றார் வருண பகவான் அப்படின்னு எடுத்துக்கலாம். மழை கண்ணா, மழைக்கு கண் போன்றவன், கண்ணாளன், நிர்வகிப்பவன் யாரு? இந்த கண்ணன் எம்பெருமான் தான். அந்த கண்ணன் எம்பெருமான் தான் எல்லாமே. அதாவது பெரியோர்கள் வேதங்களும் சொல்லப்பட்டது என்னன்னா, இந்த ஞான யஜ்ஞங்கள்லாம் செய்யும் போது ஹவிஸ் கொடுக்குறோம், தேவதைகள் வாங்கிக்கிறா. வாங்கிட்டு என்ன பண்றான்னா அதை எடுத்துன்னு போய் பெருமான் இடத்துல தான் சேர்க்கிறா. தேவதைகளுக்கு ஆத்மாவாக இருக்கக்கூடிய எம்பெருமான் தான் அந்த ஹவிஸை வாங்கிக்கிறான், வேற யாரும் வாங்கிக்கல. இவெல்லாம் செய்யறது ஒரு போஸ்ட் மாஸ்டர் அந்த மாதிரியான ஒரு உத்தியோகம்தான். அதனால அதனால்தான் நம்மாழ்வார் அழகா சொன்னார், உண்ணும் சோறு பருகு நீர் தின்னும் வெத்தில எல்லாம் கண்ணன், எல்லாமே கண்ணன் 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 தான். அதனாலதான் ஆழிமழை கண்ணா அப்படின்னு அங்க அங்க வந்து மேகம் திரண்டு வரக்கூடிய அந்த மழை கடவுளான அவனையே, மழை கடவுளை பார்த்து என்னன்ற கிருஷ்ணனா தான் பாவிக்கிறா aandaal. ஒன்று நீ கைகரவேல், என்ன சொல்றா, முழுவதும் எதையாவது மறைச்சு வச்சுக்காத, மறைச்சு என் கையில நிறைய இருக்கும், மறைச்சு வச்சுக்காம எல்லாத்தையும் கொடுத்துரு அப்படிங்கிறா. ஏன்னா கொடுக்கக்கூடிய கை தான் ஓங்கி நிற்கும், வாங்கக்கூடிய கை தாழ்ந்தே நிற்கும். அதுவும் மறைச்சு வச்சிருந்தா என்ன ஆகும், அது இறங்கி போயிடும். இந்த புறநானூற்று ஒரு செய்யுள், கொடுப்பவனை விட வேண்டாம் என மறுப்பவன் கை மேலே வைத்துக் கொண்டு இல்லை என்பவனின் கை வாங்குபவனை விட கீழே. அதாவது வாங்குறவன் இல்லைன்னு சொன்னா என்ன பண்ணுமா, அது ரொம்ப ரொம்ப தாழ்ந்து போயிடுறது அப்படின்னு அந்த புறநானூற்று செய்யுள் ஒன்று விளக்கு. ஆழிமழைக்கு தலைவனான கண்ணனே என்ன பண்ணு, எதையும் மறைச்சு வச்சுக்காத. எங்க நீ என்ன பண்ணிருக்க, அங்க கடல்ல போய் அந்த மழையை எடுத்துன்னு வந்திருக்கலையா, வருஷத்தை முழுவதுமா எதையும் எடுத்துன்னு போயிடாது, மொத்தத்தையும் பொழியணும் அப்படிங்கிறது தான் இங்க aandaal கண்ணனின் பெருமானை பார்த்து சொல்றான், அந்த மேகங்களை பார்த்து சொல்றான். அதாவது ஆஹ் வள்ளல் தன்மைக்கேற்ப தகுதி என்ன, யார் யாருக்கெல்லாம் எவ்வளவு வேணுமோ வேண்டுமென்ற அளவு தகுதி, அதுதான் அவளுக்கு எவ்வளவு வேணுமோ வேணுன்றதை கொடு அப்படின்னாரு. அது இதை வந்து ஆஹ் எடுத்துக்காட்டா பார்க்கும்போது கருணை எந்த அளவுக்கு பெருசா இருக்கும், பெருமானோட கருணை அவரே கொடுத்தா நாம கேட்டா கம்மியா தான் இருக்கும், ஆனா பெருமானே கொடுத்தா எவ்வளவு பெருசா இருக்கும்ன்றத அந்த வராக அவதாரம், வராகத்துல அவ்வளோ கருணை நிறைஞ்சிருந்துதான். அப்போ அந்த கருணை நிறைந்திருக்கும் போது பூமி ஒரு சின்னதா இருந்தது, அந்த வராக அவதாரம்ன்றது அவ்வளவு பெருசா இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. பாசி தூர்த்து கிடந்த பார்மகட்கு பண்டொரு நாள் மாசுடம்பில் நீர்வாரா மானமிலா பன்னியாம் தேசுடைய தேவர் திருவரங்கச் செல்வனார் பேசியிருப்பனவள் பேர்க்கவும் பேராவே அப்படின்னு அந்த ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதாவது அந்த பூமி வந்து ரொம்ப ரொம்ப சின்னதா இருந்தது, அவருடைய கருணைங்கிறதுனால அவ்வளோ பெருசா இருந்தது அப்படிங்கிறத இங்க aandaal தெரிவிக்கிறார். மழைக்கதிபதி கேட்டானா, என்ன இது, எதையும் மறைச்சு வச்சுக்காதன்னு என்ன நீங்க வந்து ஆஹ் ஆணையிடுறீங்கோ, இது வந்து தப்பு இல்லையா அப்படின்னு கேட்டா, தப்பே இல்லை. ஏன் தப்பு இல்லைன்னா, யாரவா aandaal யார்? aandaal கண்ணபிரானோட பிராட்டி. அப்போ என்ன பண்ணும், கண்ணன் எம்பெருமான் தான் எஜமானன், எஜமானனுடைய பிராட்டியா இருக்கக்கூடிய அவள் எளிமையாக சுயமாகவே ஆணையிட தகுதியானவள். அதனாலதான் அவனை வருணனை பார்த்து ஆணையிடுறான், நீ வந்து ஆழிமழைக்கண்ணா ஒன்று நீ கை எதையும் மறைச்சு வச்சுக்காத, எல்லாத்தையும் இங்க கொடுத்துடு, எடுத்துட்டு வர, எங்க இருந்து எடுத்துட்டு வர, ஆழியுள் புக்கு முகர்ந்து கொடாத்து ஏறி என்ன நடுக்கடல்ல சென்று அங்கு சென்று அங்க எந்த நீரெல்லாம் மொண்டுட்டு வர, எடுத்துன்னு வந்து என்ன பண்ணும், மொத்தத்தையும் ஒண்ணு கூட கையில வச்சுக்க கூடாது. மிரட்டுறா. இப்போ aandaal வந்து அந்த வருணனை பார்த்து மிரட்டுறா, எதையும் வச்சுக்கூடாது, மொத்த மழையும் கொடுத்தாகணும். ஒளி ஒளி எவ்வளவு ஒண்ணும் கொடார்த்து ஆ ஆர்த்தேரினா ரொம்ப ஒளி அதிகமான ஒரு ஒளி எழுப்பி கொண்டு ஒரு மணியோசை மாதிரி அந்த ஒழிப்பி எழுப்பி கொண்டு வந்து எல்லாத்தையுமே திருப்பி கொடுத்துடணும். அப்படி இங்க வந்து மொத்தத்தையும் எதையும் நீ வைத்துக் கொள்ளக்கூடாது, எல்லாத்தையும் கொடுத்தாக வேண்டும் அப்படின்னு இங்க சொல்ற. ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து.
ஊழிகாலம், பிரளய காலம். அந்த பிரளய காலத்துல நாராயணன் என்ன பண்ணா, ஒரு அந்த நேரத்துல கருப்பாதான் அந்த கருமை நிற கார்மேக வண்ணா கருமை நிற கண்ணா அப்படின்னு பாடுறா இல்லையா? அதாவது ஆலமா மரத்தி நிலமேல் ஒரு பாலகனாய் ஞாலமேழும் உண்டான் அரங்கத்தரவினையான் கோலமா மணி ஆரமும் முத்துத்தாமமும் முடிவில்லதோருவில் நீலமேனி ஐயோ நிறை கொண்டதென் நெஞ்சினையே. அந்த கருமை நிற வண்ணன் அவனுடைய வண்ணங்களை பார்க்கும்போது மொத்தம் நெஞ்சமே எடுத்துன்னு போயிடுறான் அவன் அப்படிங்கிற அதுதான் வந்து இங்க ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து. அவனுடைய உருவம் கருத்து இருந்தாலும் அனைவரது எண்ணங்களையும் அனைவரது மனத்தினையும் கொள்ளை கொள்ளக்கூடிய அவனது உருவம் கருப்பான உருவம். அதுதான் ஆஹ் இப்ப பார்த்தோம்னா ஆஹ் பிரம்மோற்சவம் நடக்குது. பிரம்மோற்சவத்துல பெருமானுக்கு பிடித்தமான உற்சவம் எதுன்னா நாச்சியார் திருக்கோலம். ஏன்? நாச்சியார் மாதிரி தானே வேஷமிட்டு கொண்டு, நாச்சியார் மாதிரி அவளுடைய ஆடை ஆபரணங்களை தரித்து கொண்டு அருள் பாலிக்க வேண்டும் அப்படின்னு அவருக்கே அவ்வளவு ஆசை. உருவம் போல் மெய்கருத்து. அதனாலதான் ஆஹ் கருவுடை மேகங்கள் கண்டால் உன்னை கண்டால் ஒக்கும் கண்கள் உருவுடையாய் உலகேழும் உண்டாக வந்து பிறந்தாய் திருவுடையாள் மணவாளா திருவரங்கத்தே கிடந்தாய் அப்படின்னு பெரியாழ்வான் சாதிக்க, விரும்பி விரும்பி பகைவரைக்காணில் வேலிடம் உண்டானே என்னும் கரும்பெரு மேகங்கள் காணில் கண்ணனென் நேர பிறக்கும். மேகங்களை பார்த்தாவே கண்ணனா தெரியறதான் நம்மாழ்வார்க்கு. அங்க பெரியாழ்வார் என்னன்னா அங்க அதை பார்த்த உடனே என் கண்ணை பா அந்த கருப்பா மேகங்களை பார்த்தாவே அதுல பார்த்தாவே கண்ணன் தான் தெரியுது. அப்போ அவளுடைய கண் பெரியாழ்வாருடைய புத்திரியான aandaal க்கு என்ன தெரியும்? கருவுடை மேகங்கள் கண்டால் கண்ணன் தான் தெரிவான். ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து. அந்த மேகங்கள் எப்படி இருந்ததா? மேகத்தை பார்த்த உடனே அவ என்ன சொல்றா? கண்ணன் மாதிரி. அதுவும் எப்போ பிரளய காலத்துல இருந்த அந்த ஊழி முதல்வனான அந்த கண்ணன் எம்பெருமான் போல மெய் கருத்து, அந்த கருப்பாக இருக்கக்கூடிய அது பாழியம் தோள். அவனுடைய தோள் என்னவாம்? மல்லாண்ட திந்தோள் மணிவண்ணா. அவனுடைய தோள் அந்த குன்றுகள் போல அவ்வளவு பலமாக உலகத்தை தாங்கக்கூடிய அந்த தோள்கள் போல இருக்கக்கூடிய பாழியம் தோள். அப்படி பத்மநாபன் அப்ப என்ன பண்ணுமா? ஆழி போல் மின்னி சக்கராயுதம் போல் மின்னக்கூடியது மின்னி வலம்புரி போல் நின்றதெந்து வலம்புரி பாஞ்சஜன்யம் போல் தொடர்ந்து அந்த சத்தம் வந்து கொண்டே இருந்தது. சார்ங்க முதைத்த சார்ங்க முதைத்த சரமழை போல், சரமழை போல் எப்படி இருக்கணுமா மழை? அந்த சரமழையா இருக்கணுமா. அதாவது ராமாவதாரத்துல சுக்ரீவன் பலம் இருக்கா ராமனுக்கு அப்படின்னு பார்க்கணும்னு நினைத்தான். அப்ப என்ன பண்ணான், ராமன் கிட்ட கேட்கிறான், அங்க இருக்கக்கூடிய அந்த மரத்தினை உங்களால வந்து ஒரு அம்புல வந்து ஒவ்வொரு மரத்தையும், ஏன்னா வாலிக்கு வந்து பலம் ஜாஸ்தி, அவன் என்ன பண்ணுவான், இந்த மரங்கள்லாம் எளிமையா ஒவ்வொரு மரத்தையும் எடுத்துருவான், உங்களால அந்த ஏழு மரங்களையும் ஏழு அம்பால தோ வீழ்த்த முடியுமா அப்படின்னு கேட்கிறான். அப்ப என்ன பண்றார் ராமன் எம்பெருமான், ராமன் ஒரே பானத்துல நின்ன மராமரம் சாய்த்தாய் நீ பிறந்த திருவோணம், ஒரே பானத்துல அந்த ஏழு மரங்களையும் சாய்த்திடுறார். அதனாலதான் அவனுடைய சரமழை, அவனுடைய அம்பு எப்படி இருக்கான், மழை மாதிரி பொழியறதான். அந்த ராவண யுத்தம், ராம ராவண ராவண யுத்தத்துல மழைகள் அம்பு அம்பு வந்து வருஷமா பொழியறது அப்படிங்கிறது தான் கம்பரும் எடுத்து காமிக்கிறார். வாழ உலகினில் பெய்திடாய், மழை பெய்யறதே வாழறதுக்கு தானே அப்படின்னா, ஆனா இந்த காலத்துல நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஒரு சில நேரத்துல மழை பெய்யறது பலருக்கு தொல்லையாகும், உயிரையே வாங்கக்கூடியதாகவும் இருக்கு. அதனாலதான் aandaal எவ்வளவு அழகா சொல்றா, வாழ உலகினில் பெய்திடாய், இந்த உலகம் வாழ மழை வேண்டும், நீரின்றி அமையாது உலகு. இருந்தாலும் அது அதிகமா ஒரே நேரத்துல பெஞ்சதுன்னா என்ன ஆகும், பூமிக்கு உள்ளேயும் வாங்காது, பலவித சங்கடங்களை உண்டு பண்ணும். அதனால வாழ உலகின் ஏற்கனவே சொன்ன மாதம் மும்மாறி பெய்து, எப்படி பெய்யணும், பத்து நாள் கேப் இருக்கணும், அப்புறம் மழை பெய்யணும், மறுபடியும் பத்து நாள் அப்புறம் மழை, இந்த மாதிரி பெய்யணும். அதனாலதான் வாழ உலகினில் பெய்திட, அம்பு மாறி மழை வரணும், வந்தாலும் என்ன பண்ணும், வாழ உலகினில் பெய்திடாய், நாங்கள் வாழ்வதற்கு நீ பெய்ய வேண்டும். அதனாலதான் சார்ங்கம் நமக்கு ஆபரணமாக இருக்கக்கூடியதா அப்போ வந்து aandaal அதுல சொல்றதாகவும் நாம கொள்ளலாம். நாங்களும் மகிழ்ந்து நீராட, என்ன எதுக்காக இங்க நோன்பு இருக்கா, முதல்ல அஞ்சு பாசுரங்கள்ல என்னென்னலாம் பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி தான் சொல்லிட்டு இருக்கா. இந்த பாசுரத்துல என்ன சொல்றா, நாங்களும் மகிழ்ந்து நீராட, நீராட்டம் காண வேண்டும். காணணும்னா என்ன பண்ணும், ஆழிமழைக்கு அதிபதியான வர்ணனே நீ என்ன பண்ணும், எப்படி மழை பெய்யணும், சரமழை போல் கையில எதையும் வச்சுக்க கூடாது, நீ ஒன்று நீ கைகரவேல், எதையும் உள்ளுக்குள்ள வச்சுக்காம எப்படி ராமபிரானுடைய அம்பு மழை அம்பு இருந்ததோ மழை மாறி வருஷம் மாறி போகுமோ அந்த மாதிரி மொத்தத்தையும் என்ன பண்ணணும், இங்க நீ கடல்ல போய் மொண்டு கொண்டு வந்து எல்லாத்தையும் மொத்தத்தையும் எதையும் கையில வச்சுக்காம மிச்சமே வச்சுக்காம மொத்தத்தையும் இங்க மழையா பெய்யணும். ஏன்னா இதுதான் குறிக்கோளா வெளி உலகத்தை பொறுத்த வரைக்கும் மழை பெய்யணும்னா அவ விரதங்களை மேற்பட மேற்கொண்டு இருக்கா. அந்த மழை வந்து பெய்ய வேண்டும். அதை பெய்ஞ்சதுன்னா நாங்கள் மகிழ்ந்து நீராடுவோம். நீராட்டம் அப்படிங்கிறது தான் இந்த பாசுரத்துல aandaal கோடிட்டு காமிக்கிறா. என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத இங்க கோடிட்டு காமிக்கும் போது நீராடுதல் முதல் பாசுரத்துல அவ வந்து யா காலம் தகுதி அதை பத்தி பேசினா, அடுத்த பாசுரத்துல செய்வன செய்யத்தகாதன, மூணாவது நாம சங்கீர்த்தனம் பண்ணணும், இந்த பாசுரத்தில் நீராட்டம் காண வேண்டும் அப்படிங்கிற இதெல்லாம் வந்து முதல்ல வந்து எடுத்து காமிக்கிறா. அஞ்சு பாசுரங்களோட முதல் காட்சியை முடிக்க போறா. நாளைய பாசுரத்துல முதல் காட்சியை முடிச்சு அடுத்த அடுத்தது துயில் எல்லா பெண்களையும் எழுப்ப ஒவ்வொன்னா பார்க்க பார்க்க போறோம். அதையும் பார்ப்போம். aandaal திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.